Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு லேயர் பரோட்டாவும் plain சால்னாவும் தான் பண்ண போகிறோங்க. வீட்லேயே ரொம்ப அருமையாக செய்யலாம். அது ஹோட்டலில் மாதிரி நம்ம வீசி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். இந்த வீசி செய்கிறது வந்து என்னோடய ஃப்ரெண்டு நிஷா தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. அந்த மாதிரி பரோட்டாவை வீசி சுத்த தெரியாதவங்களுக்கு என்னோடய ஸ்டைல்லையுமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. மேக்ஸிமம் எவ்வளோ தேய்க்கணுமோ தேய்ச்சிட்டு நம்ம செய்யலாம். பரோட்டா அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தொட்டுக்கிறதுக்கு சால்னா தான் பிடிக்கும் இல்லைங்களா? அதையும் நிஷா நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை எடுத்துக்கிட்டேங்க. ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு முட்டையை இந்த பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி மைதா ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பிராண்டட் மைதா வாங்கிக்கிட்டால் பரோட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மைதாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டுட்டு உப்பு, சர்க்கரை, நெய், மைதா எல்லாத்தையுமா சேர்த்து கையில் இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கணும். எல்லாமா ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு பரோட்டா மாவு பக்குவத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா கையால் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அப்பப்போ தேவைக்கு பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கணுங்க. ஒரேடியாக தண்ணி விட்டாலும் ரொம்ப குழ குழப்பாயிடும். நம்ம பிசைகிற மாவு நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக வர்ற வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்கணும். அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கணுங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கையாலேயே வந்து நிஷா நல்லா உருட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் போலேயே நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து பரோட்டா சாஃப்ட் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஆனால் எண்ணெயே இல்லாமல் தான் உருண்டை பிடிச்சிட்டு அப்படியே போட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு விட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கிச்சன் டாப்லேயே போட்டு நல்லா அடித்தாதாங்க பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள், விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணால் இந்த அளவுக்கு சாஃப்ட் இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுட்டு ஒன் ஹவர் ரெஸ்ட் கொடுக்கலாங்க. ரெண்டு மணி நேரம் கூட ரெஸ்ட் கொடுக்கலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளே சால்னாவுக்கு ரெடி பண்ணிடலாங்க. வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் ரெண்டு தக்காளியை வதக்கி அரைச்சிக்கலாம். மீதியை வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம எவ்வளோ சால்னா செய்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு கடைசியாக வந்து நம்ம ஒரு அஞ்சாறு முந்திரியும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கலாங்க. அதை தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்தா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம சால்னாவுக்கு எடுத்து வச்சுருந்த இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிடலாங்க. நமக்கு வந்து plain salna அப்படிங்கிறதால வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப பெருசாக போடக்கூடாது. கூடவே வந்து பச்சை மிளகாய் ஒரு நாலு மிளகாய் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கோங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் மட்டும் தாளிச்சாச்சுங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ சால்னா செய்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா பொடி, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோங்க. அடுத்ததாக சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கூட வேண்டாம், அதை விட குறைவான அளவுக்கு சோம்புத்தூளும் சீரகத்தூளும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கறி மசாலா பொடி, அதாவது கறிக்குழம்பு தூள்னு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு கரம் மசாலா சும்மா ஒரு நாலு சிட்டிகை அளவுக்கு போட்டிங்கன்னா போதுமானது. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே போட்டுட்டோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி முந்திரி கசகசா கலவையை இதில் சேர்த்துடலாங்க. கூடவே நம்ம தேங்காயும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு நாலு சிட்டிகை போல் நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சுங்க. நாட்டு சர்க்கரையும் சேர்த்து இதிலே வந்து கொத்தமல்லி புதினா கொதிச்சிட்டு இருக்கும்போது போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு பார்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சிடலாங்க. ஒரு விசில் வந்தால் போதுமானது. இப்போ ஒரு விசில் வந்து வெயிட் ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட plain salna ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எம்டி சால்னான்னு சொல்லலாம், plain சால்னான்னு சொல்லலாம்.
இப்போ ஃபைனலாக சால்னாவுக்கு கொஞ்சமாக கசூரி மேத்தியை நல்லா இந்த மாதிரி கையில் தேய்ச்சிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த சால்னா நல்லா வாசமாக இருக்கும். உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம்.
parotta மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ பரோட்டாவுக்கு சால்னா ரெடி பண்ணியாச்சுங்க.
இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மைதா மாவை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, ஊறி இருக்குங்க. இப்போ இதை எடுத்து மறுபடியும் நல்லா கையால் இந்த மாதிரி உருட்டிக்கணும். நிஷா வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இதில் வந்து உருண்டைகள் பிடிக்க ஆரம்பித்தாங்க. இப்போயும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் உருட்டிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி உருண்டைகள் பிடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெரிய பரோட்டாவாக தான் நாங்கள் இன்றைக்கி வந்து செஞ்சோங்க. நமக்கு தேவையான சைஸ் வந்து நம்ம உருட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பரோட்டாலாம் செய்யும்போது எங்கள் கிச்சன் டாப்லேயே நாங்கள் வந்து தேய்ச்சிக்குவோங்க. தேய்க்கிறதுக்கு அதுதான் சௌகரியமாக இருக்கும். கீழே வந்து கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கிட்டாங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பித்தாங்க. தேய்ச்சிட்டு கொஞ்சம் தேய்ச்ச உடனே இந்த மாதிரி கையில் எடுத்து இந்த மாதிரி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வீசுகிறாங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி வீசுறது தெரியாது அப்படிங்கிறதால நான் வந்து எப்பயுமே தேய்ச்சி தான் போடுவேங்க. இந்த மாதிரி வீசினதை இந்த மாதிரி சுற்றிடுறாங்க, அவ்வளோதாங்க. இப்போ பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ஊற விட்டதால் இதில் பபுள் வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ நான் என்னோடய ஸ்டைலில் பரோட்டா எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேங்க. இது வந்து சாதாரணமாக வீச தெரியாதவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப வருஷமாக இதே மெத்தடில் தான் நான் போட்டுட்ருக்கேங்க. வீசுறதுக்கு கற்றுக்கணுங்கிற ஆர்வமும் வரலை, எனக்கு இதுலேயே நல்லா வரும் அப்படிங்கிறதால நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் வீசி செய்யணும் அப்படின்னா நிஷா சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓரத்துல எல்லாம் கொஞ்சம் ஆயில் வச்சுட்டு மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் தேய்க்க முடியுமோ தேய்ச்சிட்டு ஓரத்தில் ஆயில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து விசிறி மடிப்பாக நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாங்க. அப்புறம் நான் வந்து மாவு பிசைஞ்சோன்னா கொஞ்சம் ஆயிலில் தான் போடுவேன். ஆனால் நிஷா வந்து எண்ணெய் இல்லாமையே ஊற வச்சாங்க. இந்த மாதிரி வந்து செய்யலாங்க.
பாருங்கள், நான் செய்கிற ஸ்டைல்லையுமே இப்போ பரோட்டா தேய்ச்சி சுற்றி காட்டிட்டேன். இப்போ அடுத்த பரோட்டாவையும் இப்போ நிஷா வந்து வீச ஆரம்பிக்கிறாங்க. இதே மாதிரி நாங்கள் எல்லா பரோட்டாவையும் இந்த மாதிரி வீசியே எடுத்துக்கிட்டோங்க. பாருங்கள், ஈஸியாக வீசுகிறாங்க. வீசுகிறதும் ஈஸி தான். இந்த மாதிரி வீசிட்டு சுற்றி வச்சிடுறாங்க.
நம்ம வீட்லேயே ஹோட்டல் மாதிரி பரோட்டா செய்யலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வீசி இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி சுற்றி வச்சுட்டாங்க. இப்போ எல்லா பரோட்டாக்களையும் இதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ பரோட்டாக்கள் வந்து நம்ம தோசைக்கல்லில் போட ஆரம்பிச்சிடலாங்க. தோசைக்கல்லில் போடுறதுக்கு இந்த மாதிரி கையிலேயே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தோசைக்கல்லில் போட்டாச்சுங்க. போட்ட உடனே நிஷா எண்ணெய் போடவே இல்லை. கொஞ்சம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எண்ணெய் விட்டுக்கிட்டாங்க. நம்ம விருப்பப்பட்டால் இதில் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் போட்டு சுட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து நல்லா இழுத்து விடுறாங்க. அப்போ தான் வந்து செவந்து நல்லா வேகும். இல்லைன்னா ஒரே பக்கத்தில் கருகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்றாங்க. பாருங்கள், நல்லா செவந்து நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை தேய்ச்சுமே காட்டினாங்க. இப்போ அடுத்தடுத்த பரோட்டாக்களையும் நாங்கள் இதே மாதிரி போட ஆரம்பிச்சிட்டோங்க. கொஞ்சமாக நெய் தான் விடுறாங்க. நெய் விட்டு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கப்புறமா நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தாச்சுங்க.
அதே மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுக்கணும். ரொம்ப தூண்டி விட்டாலும் கருகிடும். இப்போ நம்மளோட பரோட்டாக்கள் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறதையும் நிஷா வந்து நமக்கு அடித்து காட்டுறாங்க பாருங்கள். நல்லா ரெண்டு கையும் இந்த மாதிரி குவிச்சு வச்சுட்டு ரெண்டு பரோட்டா சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதில் வந்து லேயர் பிரிஞ்சு வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். எங்கள் வீட்டில் இப்போ இந்த மாதிரி லேயர் பரோட்டாவும் plain சால்னாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. பக்கத்தில் இந்த மாதிரி ஆனியன் கட் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம என்றைக்காச்சும் ஒரு நாள் பரோட்டா இந்த மாதிரி வீட்டிலையே செய்யலாங்க. நல்லா இதை பிச்சு போட்டு அந்த plain salna ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, கேட்கவே வேண்டாம். இப்போ நானும் ஒரு பரோட்டா சாப்பிட்டேங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இந்த சால்னாவுக்கும் பரோட்டாவுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. என்னங்க என்னோடய ஃப்ரெண்டு செஞ்சு காட்டினா இந்த லேயர் பரோட்டாவும் இந்த plain சால்னாவும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இது மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.